සංජීවට වෙඩි තිබ්බ දවසේ උසාවියේ සිට මට කාන්තාවක් නඩුවක් බාර දෙන්න ආවා. මම බෑ කියා වෙන ළඟ හිටපු කෙනෙකුට දෙන්න යව්වා. ඒ ලෝයර් නෝනා ඉල්ලපු ගානත් එම කඳට දුන්නේ මමයි. ඉසාරා සෙව්වන්දි හෙළි කරලා என்பதாக இன்றைய திவயின பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த முக்கியமான செய்தி இது திவயின பத்திரிகையில் மாத்திரம் வெளியாக இருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே இசாரா செவ்வந்தி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட போது அவரிடம் சில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் போது பல தகவல்களை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்காக நான் நீதிமன்றத்துக்கு சென்ற போது அங்கு அவர் நடந்து கொண்ட விதம், அதே போல் அவரிடம் ஒரு பெண்ணொருவர் நடந்து கொண்ட விதம் தொடர்பான விடை சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக இந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்ய சென்றபோது கொமாண்டோ சலிந்துவோடு தான் நான் அங்கு சென்றதாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்திருக்கின்றார். அங்கு சென்று இந்த சட்டத்தரணிகள் போல் இவர்கள் இருவரும் வேடமிட்டு சென்றார்கள். அங்கு சட்டத்தரணிகள் அமர்கின்ற அந்த அறைக்குள் அமர்ந்த போது மிகவும் பாவப்பட்ட பெண்ணொருவர், மிகவும் ஏழ்மையான பெண்ணொருவர் தன்னை வந்து நாடி தன்னிடம் ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கிறது, இந்த பணம் மாத்திரம்தான் இருக்கிறது, என்னிடம் உழைத்து சம்பாதித்த பணம், அவருடைய கணவர் அவரை தாக்கி அந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தனக்காக ஆஜராகி நீதிமன்றில் வாதிடுமாறு இசாரா செவ்வந்தியிடம் அந்த பாவப்பட்ட பெண் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கிறார். எனவே அதன் போது இஷாரா செவ்வந்தி தான் வேறொரு வழக்குக்காக இங்கு வந்திருப்பதாகவும், எனவே தான் காண்பிக்கின்ற ஒரு ச சட்டத்தரணியும் சென்று நீங்கள் இதனை கொடுங்கள், அவர் உங்களுக்காக வாதாடன்னு சொல்லி அவர் அருகில் இருந்த ஒரு சட்டத்தரணியை காண்பித்திருக்கிறார். இருந்த போதிலும் அந்த பெண், அந்த மிகவும் ஏழ்மையான அந்த பெண் அங்கிருந்த ஒரு பெண் சட்டத்தரணியை நாடி இருக்கிறார். இருந்த போதும் அவரிடம் மொத்தமாக ஐநூறு ஆயிரம் ரூபாய் மாத்திரம் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தரணி இரண்டாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறார். பிறகு அந்த பெண் இஷாராவை பார்த்திருக்கிறார் மிகவும் பாவமாக. இஷாரா பிறகு அந்த பெண்ணை மெதுவாக அழைத்து ஜன்னல் வழியாக தன்னிடமிருந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை அந்த பெண்ணுக்கு கொடுத்து, அந்த பணத்தை கொடுத்து நீங்கள் உங்கள் சட்டத்தரணி அழைத்து சென்று நீங்கள் வாதிடுங்கள் என்பதாக கூறியிருப்பதாக அந்த இஷாரா இந்த வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்காக சலிந்துவோடு கமாண்டர் சலிந்துவோடு சென்ற போது அங்கு வந்த அந்த பெண்ணுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து தனக்காக அந்த தன்னை வக்கீலாக நினைத்து கேட்ட அந்த பெண்ணிடம் தான் அந்த ஏழ்மை பெண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்கள் உங்களுடைய வழக்கை விசாரணைக்காக வக்கீலை பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக தெரிவித்து தான் பணம் வழங்கியதாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் திவயின பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை காலம். எதுவாறு இருப்பினும்.